அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நல்லா இருக்கீங்களா? குவைத்தில் இன்று காலை சரியாக 7 மணிக்கு மத்திய சிறைச்சாலையில் குற்றவாளிகள் 6 பேருக்கு தூக்கு தண்டனையை த கிரிமினல் எக்ஸிகியூஷன் ப்ராசிக்யூஷன் நிறைவேற்றியது. தூக்கிலிடப்பட்டவர்களில் 3 பேர் பார்த்தீங்கன்னா குவைத்தி குடிமக்கள், 2 பேர் ஈரான் நாட்டை சேர்ந்தவர்கள், ஒருவர் பாகிஸ்தான் நாட்டை சேர்ந்தவர். இதுல ஒரு குவைத்தி பெண்ணிற்கு மட்டும் கடைசி நேரத்தில் தூக்கு தண்டனை ரத்து செய்யப்பட்டதாக அறிவிப்பு வெளியாகியுள்ளது. அது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, கடைசி நேரத்தில் அந்த குவைத்தி பெண் கொடுக்கும் பிளட் மணியை பாதிக்கப்பட்ட குடும்பம் பெற்றுக்கொள்ள விருப்பம் தெரிவித்ததால் இந்த குவைத்தி பெண் தூக்கு தண்டனையிலிருந்து தப்பித்துள்ளார். பிளட் மணி என்றால் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கொலை செய்த நபர் தன்னை மன்னித்து விடுமாறு கொல்லப்பட்டவரின் குடும்பத்திடம் கோரிக்கை வைக்க வேண்டும். அப்படி அந்த குடும்பத்தில் உள்ள கொல்லப்பட்டவரின் தந்தை, தாய் அல்லது மனைவி, அவங்களுடைய பசங்க யாராவது மன்னித்து விட்டால் பிளட் மணி, அதாவது அந்த குடும்பத்திற்கு அவங்க கேட்கும் ஒரு தொகையை கொடுத்து விட்டால் மரண தண்டனையிலிருந்து ரத்தாகிவிடும். இப்படி கடைசி நேரத்தில் பிளட் மணி கொடுத்து அந்த குவைத்தி பெண் தப்பித்து விட்டார். அடுத்து வாங்க ஃபிளைட்டுடைய அப்டேட் பார்ப்போம். குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுக்க விரும்புபவர்கள் ஸ்கிரீனில் தெரிகிற ஜியா டிராவல்ஸ் நம்பரை கான்டாக்ட் பண்ணிட்டு குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுத்துக்கொள்ளலாம். அதுபோல பிசிசி, மெடிக்கல் ஸ்டாம்பிங், அட்டஸ்டேஷன் இந்த ப்ராசஸும் செய்து தரப்படுகிறது. சென்னை டு குவைத் 17,500 ரூபாய்க்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். குவைத் டு சென்னை 24 குவைத் தினாருக்கு ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். திருச்சி டு குவைத் 23,500 ரூபாய்க்கு ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். குவைத் டு திருச்சி 31 குவைத் தினாருக்கு ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். திருவனந்தபுரம் டு குவைத் 17,800 ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். குவைத் டு திருவனந்தபுரம் 34 குவைத் தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். மதுரை டு குவைத் 20,800 ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். குவைத் டு மதுரை 33 குவைத் தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். மும்பை டு குவைத் 11,800 ரூபாய்க்கு ஆகாஷ் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். குவைத் டு மும்பை 19 குவைத் தினாருக்கு ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொழும்பு டு குவைத் 82 குவைத் தினாருக்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். குவைத் டு கொழும்பு 35 குவைத் தினாருக்கு சலாம் ஏர்வேஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். அடுத்து வாங்க குவைத்துடைய தினார் ரேட் பார்ப்போம். ஒரு தினார் குவைத் இந்தியாவின் மதிப்பு 274 ரூபாய் 45 பைசாவாக உள்ளது. ஒரு தினார் குவைத் இலங்கையின் மதிப்பு 975 ரூபாய் 60 பைசாவாக உள்ளது. இப்போ நான் சொன்னது வந்து குவைத்துடைய அல்முல்லா ரேட்டுங்க. அடுத்து குவைத்துடைய கோல்டு ரேட் பார்ப்போம். ஒரு கிராம் 24 கேரட் தங்கத்தின் விலை 24 தினார் 773 ஃபில்ஸாக உள்ளது. ஒரு கிராம் 22 கேரட் தங்கத்தின் விலை 22 தினார் 717 ஃபில்ஸாக உள்ளது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ அதிகமாக ஷேர் செய்யுங்க. இந்த வீடியோ சம்பந்தமாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. எப்போதும் இணைந்திருப்போம். உங்களின் ஒருவன் ஜியாவுதீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.